Praise the Lord. மேன்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று விரும்பும் நாம் ஒவ்வொரு பேரும் அந்த மேன்மையான வாழ்க்கையை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்போமா? ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும்போது இப்படிப்பட்ட மேன்மையான வாழ்க்கைக்காக ஜெபிக்கிற நாம் அதை அடைய என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்ததுண்டா? நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவ கிருபையே. அதுபோல நாம் மகிழ்ச்சியாக, மேன்மையாக, ஆசீர்வாதமாக, ஏன் நோயின்றி சமாதானமாக வாழ்வது கூட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபைதான். எனக்கும் உங்களுக்கும் கிடைத்த அநேக தேவ கிருபைகள் அநேகருக்கு கிடைப்பதில்லை. நமக்கு தெரிந்த அநேகருக்கு இருக்கும் தேவ கிருபைகள் நமக்கு கிடைத்திருக்காது. ஆகவே தேவ பிள்ளைகளாகிய நாம் மேன்மையாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு தேவ கிருபை கண்டிப்பாக வேண்டும். நாம் நம்மையே தெரியாமல் தேவ கிருபையை தடை செய்கின்ற காரியங்களுக்கு நமது வாழ்க்கையில் இடம் கொடுக்கும்போது சத்துருவாகிய சாத்தான் மிகவும் சுலபமாக தேவன் நமக்கு தருகின்ற மேன்மையை, ஆசீர்வாதங்களை தடை செய்து விடுகிறான். நமது பரிசுத்த வேதாகமத்தில் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று எவ்வளவு அழகாக கூறப்பட்டுள்ளது. இது குறித்து நமது பரிசுத்த வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் ஒரு உவமையும் கூறப்பட்டுள்ளது. மேன்மையாக இருக்க விரும்புகிற ஒவ்வொரு பேரும் அறிந்து கொள்ள வேண்டிய உவமை இது. நீங்கள் விருந்தினராக ஒரு திருமண வீட்டிற்கு அழைக்கப்படும் போது அதில் முதன்மையான, அதாவது இப்போதெல்லாம் அதை VIP seat அப்படின்னு சொல்லுவாங்க, அதுபோல முதல் இடத்தில் போய் உட்காராமல் தாழ்மையுடன் பின்னால் போய் இருக்கும்போது நம்மை விருந்துக்கு அழைத்தவன் என்ன பேக் சீட்டில் இருக்கிறீங்க, ஃப்ரண்டில் வாங்க, நாம் எல்லோரும் பேசிக்கொண்டு இருக்கலாமே என்று அழைக்கும்போது மற்றவர்கள் முன்பு அது எவ்வளவு மேன்மையுள்ளதாய் கனம் பொருந்தியதாய் இருக்கும். இதற்கு மாறாக நாம் முதலாவது இடத்தில் முதலில் போய் அமரும்போது நம்மை விருந்துக்கு அழைத்தவர் நம்மை விட கனம் பொருந்திய ஒருவரை விருந்துக்கு அழைத்திருந்தால் அவருக்கு அந்த இடத்தை விட்டு கொடுக்கும்படி நம்மிடத்தில் சொல்வார்களானால் மற்றவர்கள் முன்பு அது நமக்கு எவ்வளவு அவமானமாக இருக்கும். சிந்தித்து பாருங்கள். இதனை தான் நமது வேதாகமத்தில் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சாலமோன் ராஜா பிரசங்கி மற்றும் நீதிமொழிகளில் இருமுறை எழுதியிருக்கிறார். எனவே நான் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் குறைந்தவள் அல்ல, குறைந்தவன் அல்ல. என்னிடத்தில் நிறைய திறமைகள் இருக்கிறது, வசதி இருக்கிறது, அழகு இருக்கிறது, வேத அறிவு இருக்கிறது, நண்பர்கள் இருக்கிறார்கள், எனக்கு நல்ல வேலை இருக்கிறது, நான் நன்றாக பாடுகிறேன், நான் நன்றாக ஆடுகிறேன், நான் நன்றாக படிக்கிறேன், நான் நன்றாக சமையல் செய்கிறேன், நான் குறிப்பிட்ட காரியத்தில் வெற்றி பெற்ற மனிதன் என்ற ஏதாவது வீண் பெருமைகள் உங்களிடத்தில் இருந்தாலும் அதனை உணர்ந்து தேவனிடத்தில் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு பாருங்கள். நீங்கள் உயர்த்தப்படுவதை, மற்றவர்கள் முன்பாக மேன்மைப்படுத்தப்படுவதையும் எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
தேவ கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும்போது உங்களை மேன்மையடைய விடாமல் தடை பண்ணுகிற சாத்தானின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படுவதை காண்பீர்கள். சிந்திப்போம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you.